Hello viewers, யாரும் என் மேலே கோவப்படாதீங்க, ஏன் இன்னும் வீடியோஸ் போடலை அப்படின்னு. கொஞ்சம் இங்கே பிஸியான ஷெடியூலில் மாட்டிக்கிட்டேன். ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் போட தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இன்ஸ்டாகிராம்லையும் கதை சொல்லிட்டு இருக்கீங்க, கமெண்ட்ஸ்லையுமே நிறைய ஸ்டோரிஸை போட சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். என்னோட இந்த ஒர்க் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும், ஸோ கோச்சிக்காதீங்க. அந்த ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக டெய்லி வீடியோஸ் போடுறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, உங்களில் நிறைய பேருக்கு மிஸ்டீரியஸ் ஃபுட்டேஜஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. ஸோ நம்ம அதோட தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to horror family. நான் உங்கள் Horror Tamilan. டெய்ஸின்ற ஆறு வயசு சின்ன பொண்ணுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக அவங்க வீட்டில் கேக்கு பீஸான்னு தடபுடலாக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
Christina's birthday party, and everyone at it, there's Brianna, her little cousin. There's Hey.
கரெக்டாக டெய்ஸி பேர்த் டைமில் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் தான் இப்படி ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு விஷயம் அவங்க வீட்டில் நடக்குது.
Happy birthday, dear Chrissy. Happy birthday to you.
Yay!
Yay! The cake.
Did you like the bicycle and stuff you got for your birthday?
Oh my God, Tommy, it's gonna start again. Oh God, dang no.
Oh, God, man. It ain't gotta mess everything up.
It's, it's gonna mess
அவங்க கேக்கை வெட்ட போகிற அந்த நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கிச்சனில் இருக்க சிங்க் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி தண்ணி வர ஆரம்பிக்குது. இதனால் ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே பயத்தில் உறைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அந்த பைப்பை யாருமே திறக்கலை. குழந்தைங்க பயந்து போயிருப்பாங்கன்னு அவங்க தாத்தா அந்த பைப்பை அடைச்சிட்டு ஒன்றும் பயப்படாதீங்க நான் இருக்கேன்னு சொல்கிறாரு.
everybody now.
Come on, Sissy. Come on, baby, come on. I don't know what's gonna happen. Come on. It's ridiculous. I'm sorry, babe. Seems like it's messing everything up for us.
எல்லாம் நார்மல் ஆயிடுச்சுன்னு நினச்ச கொஞ்ச நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது.
I'm so sorry.
Oh, God damn. Oh God.
What the hell is going on? Go to the front room. Go to the front room, girls. Go.
Oh God. Oh my God.
Get out of here. Come on. Let's go.
Baby monitor பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஊரில் தான் நம்ம பேரண்ட்ஸோட ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல படுத்து தூங்குவோம். ஆனால் ஃபாரின்ல அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையா இருந்தாலுமே அவங்கள தனி ரூமில் வச்சுட்டு பேரண்ட் தனியாக தான் தூங்குவாங்க. அப்படி தனியாக தூங்குறப்ப பக்கத்து ரூம்ல இருந்துட்டு அந்த குழந்தைய வாட்ச் பண்ணுறதுக்கு தான் இந்த பேபி மானிட்டரை யூஸ் பண்ணுவாங்க.
அதுல இருக்க கேமரா மூலியமா குழந்தைய பார்க்கவும் முடியும். அந்த ரூமுக்குள்ள ஏதாவது அசைவு தெரிஞ்சா அந்த பேபி மானிட்டர்ல இருந்து நமக்கு ஒரு அலர்ட்டும் வந்துடும். ஸோ அந்த அலர்ட் கேட்டு நம்ம தூங்குறப்ப கூட முழிச்சு பார்த்துக்கலாம். அப்படிதான் அமெரிக்காவை சேர்ந்த இருபத்தொன்பது வயசான கூப்பர் அப்படிங்கிறோட வீட்டுல இந்த பேபி மானிட்டர்ல ஒரு விசித்திரமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. கூப்பருக்கு கல்யாணம் ஆகி மூணு மாச கை குழந்தை ஒன்று இருக்கு. எப்பவுமே அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு இவங்களும் அவங்க பக்கத்து ரூம்ல படுத்து தூங்கிடுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த பேபி மானிட்டரை குழந்தை ரூம்ல ஃபிட் பண்ணிட்டு இவங்க நிம்மதியா தூங்கிடுறாங்க. அவங்க அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கப்போ சரியா பன்னெண்டு நாற்பத்தி ஏழுக்கு அவங்களோட பேபி மானிட்டர்ல ஒரு அலர்ட் ஒன்று வருது. முழிச்சு அதுல இருக்க கேமரா மூலியமா பாக்குறாங்க. ஆனா அங்க எந்த அசைவுமே இல்ல. குழந்தையும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. இப்படியே தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்களுக்கு மேல ஒரே மாதிரியான அலர்ட் வந்துகிட்டே இருந்துட்டு இருக்கு. டெய்லி இப்படி சத்தம் கேட்குதுன்னா மானிட்டர்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு இவங்க புதுசும் வாங்குறாங்க. அப்படி புதுசு வாங்கியுமே அதே டைம்ல அதே மாதிரி சவுண்ட் கொடுக்குது. ஆரம்பத்துல நைட் மட்டுமே வந்துட்டு இருந்த அந்த அலர்ட் போக போக பகல்லையுமே வர ஆரம்பிக்குது. இதனால கூப்பரோட ஃபேமிலி பயந்து போயிடுறாங்க. ஒரு நாள் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக கூப்பர் ஆஃபீஸ்க்கு லீவை போட்டு கரெக்டா மதியம் எந்த டைம்ல சவுண்ட் கேட்குமோ அந்த டைம்ல உட்காந்து மானிட்டரை பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் அவர் மிரண்டு போற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பாக்குறாரு.
All right, check this out. There's this noise coming from the bedroom.
அந்த ரூம்ல அவங்க ஒய்ஃபும் இல்லை, குழந்தையும் இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்துகிட்டு இருந்திருக்கு. அதை குழந்தை ரூம்ல இருந்த ரெண்டு கேமராலையும் பாக்குறாரு. எந்த ஒரு அசைவும் இல்லை. ஆனா அலர்ட் மட்டும் வந்துகிட்டே இருக்கு.
But my wife and my baby, they're, they're not here. They're not in the bedroom. And this noise happens every day at this exact time.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த அலர்ட்டோட சவுண்ட் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அது எப்பவும் நார்மலா இருக்கிறத விட ரொம்ப அன்யூஷுவலா இருந்திருக்கு. சரி, என்னதான் நடக்குதுன்னு பாக்குறதுக்காக கூப்பர் ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த குழந்தை ரூம்ல இருந்த கிளாசெட் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகுது. நம்ம அடுத்ததா பார்க்க போற இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா கலிபோர்னியால நடந்ததுன்னு சொல்லப்படுது. ஆனா அவங்களோட நேம் எங்கேயும் மென்ஷன் பண்ணப்படல. இங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஜாலியா உட்காந்து வீட்டு டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டோட கையில ஒரு கப்ல ஏதோ ட்ரிங்க் வேற இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நார்மலா உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஏதோ ஒண்ணு அவங்க ஹஸ்பண்ட் கையில இருக்கிற அந்த கப்பை பயங்கர ஃபோர்ஸா இழுத்து போடுது. இதனால ஷாக் ஆனவர் தன்னோட ஒய்ஃபை பார்த்து நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றாரு. அந்த கப்பா தான் என் கையை விட்டு போச்சுன்னு சொல்றாரு.
Well,
ஆனால் அவங்க ஒய்ஃப் தன்னை பயமுறுத்துறதுக்காக இப்படி சொல்கிறாருன்னு சுத்தமாக நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து போட்டு பார்க்குறாங்க. அதில் அவர் கையில் இருந்த கப்பை யாரோ பயங்கர ஃபோர்ஸாக இழுத்து போடுறது அப்படியே தெரியுது. ஓகே வியூவர்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க ஃபுல்லாக லென்த்தாக பெரிய வீடியோவாக போடுங்கன்னு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பெரிய வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை. கூடிய சீக்கிரம் உங்களோட கதைகளையுமே நான் நம்ம சேனலில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.